வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. நேற்று நம்ம சொன்ன மாதிரியே சூப்பராக அடிச்சிருந்தாங்க பார்த்தீங்களா? நம்ம என்ன நினச்சோம், ஏ போர்டு மூணாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோமா, வந்துருச்சு பார்த்தீங்களா? முந்நூற்றி இருபத்தி ரெண்டு சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா? நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஏற்கனவே அந்த மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. அது பாருங்கள், முந்நூற்றி இருபத்தி ஏழுன்னு ஆடிக்கிறாங்க, அதே கணக்கை ஆடிடுவாங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி இருபத்தி ரெண்டுன்னு ஆடிக்கிறாங்க, அதே கணக்கில் ஆடிடுவாங்க. நம்ம அதை தான் நேற்று தான் சொன்னோம், கண்டிப்பாக அது மாதிரி தான் ஆடுவாங்க. மூணாம் நம்பர் தான் ஏ போர்டு வரணும் அப்படின்னு சொன்னால் நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவு செய்து போய் பார்த்துருங்க. அப்போ தான் நம்ம சொன்னது எந்த அளவுக்கு பியூராக இருந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியாது, வரைக்கும் புரியாது, சரிங்களா? நம்ம எப்படி கொடுத்துருந்தோம் நேற்று, மூணாம் நம்பர் எப்படி வருது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதை பேச வச்சு தான் ஆடுவாங்க, இல்லைன்னா ஆடவே மாட்டாங்க நம்ம சொன்னோம். அதே மாதிரி தான் மூணாம் நம்பர் தான் நமக்கு ஏ போர்டில் வரும், வேறு எதுவும் வராது நம்ம தெளிவாக சொன்னோம். இதை தாண்டி ஒரு நம்பர் வரவே வராதுன்னு சொன்னோம். அதே மாதிரி தான் நமக்கு ஏ போர்டு மூணாம் நம்பர் ஒரு சூப்பரான வின்னிங்கு, அருமையான ஒரு மெத்தட், அருமையான ஒரு வின்னிங். அதே மாதிரியே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் நேற்று, ஏழாம் நம்பரை என்ன எடுத்தோம், ரெண்டுக்கு ஏழு. நம்ம என்ன பண்ணோம், நாலு ரெண்டு ஏழுன்னு எதிர்பார்த்தோம், வரல. அதுக்கு பதிலாக ஆறாம் நம்பர் வந்துருச்சு. நம்ம இன்னொன்று என்ன எதிர்பார்த்தோம், நாலாம் நம்பருக்கு இங்கே என்ன எதிர்பார்த்தோம், நமக்கு ஏழாம் நம்பர் எதிர்பார்த்தோம், ஆறாம் நம்பர் எதிர்பார்த்தோம். நம்ம வந்து நமக்கு என்ன பண்ணோம்னா, அதாவது ரெண்டு ஏழு ஆறுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இரநூத்தி அறுபத்தி ஏழுன்னு வந்திருக்கு, இரநூத்தி அறுபத்தி ஆறு அப்படின்னு எதிர்பார்த்தோம், ஆறாம் நம்பர் எதிர்பார்த்தோம். அப்போது நம்ம நேற்று கொடுத்த நம்பர் எப்படி கொடுத்துருந்தோம், முந்நூற்றி எழுபத்தி ஆறுன்னு கொடுத்தோம், முந்நூற்றி எழுபத்தி ஆறுன்னு கொடுத்தோம். அடித்த நம்பர் முந்நூற்றி அறுபத்தி ஏழுன்னு அடிச்சிட்டாங்க. செம்ம வின்னிங். நீங்கள் போய் பாருங்கள் நம்ம எப்படி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது. நீங்கள் ஏற்கனவே ஏற்கனவே வீடியோ இருக்கும் பாருங்கள், ஒரு இப்போ இப்போ இருபத்தி மூணாந்தேதி இருபத்தி நாலாந்தேதியோட வீடியோ இருக்கும், நீங்கள் போய் பாருங்கள் உங்களுக்கு எப்படி கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி அறுபத்தி ஏழுன்னு கொடுத்துருக்கேன், அடித்த நம்பர் முந்நூற்றி அறுபத்தி ஏழு, அவ்வளோதான். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் போயிருக்கு, ரொம்ப வித்தியாசம்லாம் இல்லை, நல்லா அழகாக கொடுத்துருந்தோம். நமக்கு போர்டு மட்டும்தான் மாறி இருந்தது. ஏழாம் நம்பர் சி போர்ட்லையும் பி போர்டில் நமக்கு ஏழாம் நம்பர் மாறி வந்துருந்துச்சு, சரிங்களா? பி போர்டில் இருந்த ஏழாம் நம்பர் சி போர்டில், சி போர்டில் இருந்த ஆறாம் நம்பர் பி போர்டில் மாறி போயிடுச்சு, அவ்வளோதான் வித்தியாசம். சூப்பரான ஒரு வின்னிங். ஆனால் மாறி இருந்தாலும் நமக்கு எதிர்பார்த்து பக்கமாக வந்து எதிர்பார்த்த நம்பர் கிடச்சிது. ரெண்டு நம்பர் அழகாக நமக்கு மேட்ச் ஆச்சு. அதனால தான் ஆல் போர்டில் நம்ம என்ன சொன்னோம்னா, ஒன்பது நம் மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பர் கொம் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும், நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் வந்துச்சு. தயவுசெய்து நீங்கள் போய் முதல்ல வீடியோ பாருங்கள், நான் சொன்னது எந்த அளவுக்கு கரெக்டாக இருந்தது அப்படின்னு பாருங்கள், சரிங்களா? ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. அதே மாதிரி தான் இந்த ட்ராவலையும் நமக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? இன்றைக்கி வந்து நமக்கு மூணு மூணு டைம் மூணாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு, மூணு டைம் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு டைமுக்கு வந்து ரிட்டன் அடிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு மூணாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இங்கே ஏற்கனவே நாலு நாலாம் நம்பர் கொடுத்துருக்காங்களா, ஒரு நாலு நம்பர் எடுத்து ரிட்டன் அடித்தாங்க பார்த்தீங்களா? சி போர்டில் வச்சாங்க பார்த்தீங்களா? சி போர்டில் வச்சுட்டாங்களா? அதே மெத்தடை தான் நம்மளும் இன்றைக்கி ஃபாலோ பண்ணுறோம். நாலு டைம் வைக்க வச்சுருக்காங்க, அதை ஒரு டைம் திரும்ப ரிட்டன் எடுக்குவாங்க, எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி ரிட்டன் எடுத்தாங்கன்னா என்னம்மா நம்பர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இன்றைக்கி வந்து சிம்பிளாக ரெண்டே ரெண்டு நம்பரில் மூணே நம்பர் கொடுக்குறோம். அந்த மூணே நம்பருக்குள்ளே கன்ஃபார்ம் வின்னிங் இருக்குது, மாற்றமே இல்லை. நேற்று சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி சொல்கிறோம். இந்த மூணே நம்பருக்குள்ளே கன்ஃபார்ம் வின்னிங் இருக்குது. இப்போ நம்ம அப்படி தான் நேற்று என்ன சொன்னால் மூணே நம்பரில் வின்னிங் வரும், முந்நூற்றி எழுபத்தி ஆறுன்னு எடுத்தோம். அடுத்த நம்பர் முந்நூற்றி அறுபத்தி ஏழுன்னு அடிச்சிட்டாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். பக்கமாக கொடுத்தோம், பக்கமாக போயிடுச்சு, சரிங்களா? இருந்தாலும் நம்ம கொடுத்தது நமக்கு வந்துருந்துச்சு, நம்ம எதிர்பார்த்த நம்பர் அழகாக வந்துருச்சு. மூணு ஆறு ஏழுங்கிற நீங்கள் ஆல் போர்டு போட்டிருந்தா கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுத்துக்கலாம், ஃபுல் டிஜிட் எடுத்துருக்கலாம்.
செம்ம மிஸ் செம்ம மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய காருண்யாவுடைய ரிசல்ட் இருக்குது. ஐநூற்றி அறுபத் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சாவது குழுக்கள். சரிங்களா? இந்த ஐநூற்றி ஐம்பத்தஞ்சாவது குழுக்களை பார்க்குறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நமக்கு காருண்யாவில் என்ன நம்பர் ஆடினாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எண்பத்தி மூணு. சரிங்களா? அடுத்த காருண்யாவில் ஐநூற்றி எழுநூற்றி முப்பது, அதுக்கு அடுத்த காருண்யாவில் நூற்றி முப்பத்தஞ்சு. அப்போது தொடர்ந்து நமக்கு மூணாம் நம்பர் கொடுத்துட்டே வராங்க. மூணு ட்ராவாகவே நமக்கு மூணாம் நம்பர் கொடுத்துட்டே வராங்க. முதல் ட்ராவில் நமக்கு என்ன கொடுத்தாங்க? எட்நூ நூற்றி எண்பத்தி மூணு மூணாம் நம்பர் வந்துச்சு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து எழுநூற்றி முப்பது மூணாம் நம்பர் வந்துச்சு. அடுத்தது வந்து நூற்றி முப்பத்தி அஞ்சு மூணாம் நம்பர் வந்துச்சு. அப்போது மறுபடியும் நமக்கு இந்த மூணாம் நம்பர் பேஸை வச்சு மறுபடியும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அதெல்லாம் கணக்கில் எடுத்தால் நம்ம மறுபடியும் மூணாம் நம்பர் வரக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். இன்றைக்கே ஒரு மூணு நம்பர் வந்து மூணு டைம் ஆடிட்டாங்க. மூணு டைம் ஆடினாங்கன்னா இதில் ஒரு மூணாம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க. அதுக்கான ஒரு முகாந்திரம் இருக்குது. அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நீங்கள் கன்ஃபார்ம் நம்பரில் மூணாம் நம்பர் கொஞ்சம் டிக்ளேர் பண்ணிக்கலாம். எதனால் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும், மூணு டைம் மூணாம் நம்பர் வந்திருக்கு, அதுலேருந்து ஆடுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நமக்கு போன வார கணக்குலேயே நமக்கு என்ன கொடுத்தாங்க? மூணு வாரமாக மூணாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. இப்போ நாலாவது வாரம் மூணாம் நம்பர் கொடுக்காம விட்டுருவாங்களா? ஒரு மாதத்துக்கு அப்படியே கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்படி கொடுத்தாங்கன்னாக்கா ஒரு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நம்ம தக்க வச்சுக்கலாங்கிறதுனால தான் சொல்கிறோம். இருக்குதான்னு தான் பாருங்கள். சரிங்களா? இருந்துச்சுன்னா கூட ஒரு மூணு நம்பர் எடுத்து வச்சு நீங்கள் தக்க வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய வின்னிங்கை நீங்கள் உறுதி பண்ணிங்க. ஒரு நம்பர் போட்டாலுமே ஆள் போடலை, அது ஒரு பெரிய காசு தான். சரிங்களா? அது மாதிரி கொடுக்குறோம். அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். நீங்கள் எப்படி போட்டாலும் ஒன்று தான், ஏசிபிசி ஏபிபிசி போட்டு எப்படி போட்டாலும் காசு போட தான் போகிறோம். அது இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு ஈஸியாக வின்னிங் கிடைக்கிறதுக்கு நிறையாவே வாய்ப்பு. ரெண்டு ரெண்டு விதமான முகாந்திரம் இருக்குது. ஒன்று, போன வாரம் ரிசல்ட்லேருந்து மூணாம் நம்பர் எடுத்துகிட்டு வரலாம் ஒன்று. ரெண்டாவது, இன்றைக்கி வந்து மூணு டைம் அடிச்சிட்டாங்க நம்பர். அப்போ மூணு டைமில் ஒரு டைம் அடிப்பாங்க கேரளாவுடைய லாட்ரி விதிப்படி. அப்படி அதை அடிக்கிறதுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் நமக்கு கணக்கு பண்ணி சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு. சரிங்களா? வந்துச்சுன்னா கூட எடுத்துங்க. சரி, அப்போ இன்றைக்கி நமக்கு ஏ போர்டு என்ன வரப்போகுது, பி போர்டு என்ன வரப்போகுது, சி போர்டு என்ன வரப்போகுது, அதான் முதல்ல பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து மூணாம் நம்பர் வந்து ஆல் போர்டில் கொடுத்தாச்சு, கண்டிப்பாக வரும் அப்படின்னா நமக்கு ஏ போர்டில் என்ன நம்பர் வருது? ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் வருது. ஏங்க அஞ்சாம் நம்பர் வருது? என்னங்க அஞ்சாம் நம்பர் கொடுக்குறீங்க? அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா மூணுக்கு அஞ்சு அப்படின்னு நம்பர் ஆடுற ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் மூணுக்கு அஞ்சுங்கிற நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த மாதிரி மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றது எப்படின்னா ஏ போர்டுலேயே வருது. ஏ போர்டுலேயே ஏழாம் நம்பர் எப்படி வருதுன்னா மூணுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பர் வரும். நாளைக்கு ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்க. நீங்கள் ரெண்டு நம்பர் போடலாங்க, ஏழு மூணு ஜீரோ இது போட்டு பார்க்கலாம். ஏழு மூணு ஏழு ஜீரோ மூணுங்கிற நம்பர் நாளைக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அது ஏழ்நூற்றி முப்பதாக வரலாம், இல்லை வந்து ஜீரோ எழுபத்தி மூணாக வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு தான் இருந்தால் எடுத்துங்க. ஏழாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் இருக்குது. ஏழாம் நம்பரும் பர்டிகுலர் நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்கிறதுனால அதை கொண்டு வந்து கொடுக்குறோம். சரிங்களா?
எப்படியா இருந்தாலும் ஒரு நம்பகமான நம்பர் தான் கொண்டாந்து கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் வரும், வராமல் போகாது. சரிங்களா? அதே மாதிரி C board, B board, B போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரு எட்டாம் நம்பர். எதனால் எட்டாம் நம்பர் வருதுன்னா ஆறு, அதாவது ரெண்டு ஆறு எட்டுன்னு எதிர்பார்க்குறோம். ரெண்டாம் நம்பர் வந்துச்சு, ஆறாம் நம்பர் மறுபடியும் வந்துருச்சு, அதுக்கு கீழே எட்டாம் நம்பர் வரணும் அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். எட்டாம் நம்பர் தான் நமக்கு இங்கே வரணும். அப்படி வந்துச்சுன்னா தான் நமக்கு என்ன கணக்கு வருது, ஆ இரநூத்தி அறுபத்தி எட்டு, இரநூத்தி அறுபத்தி எட்டு அப்படிங்கிற அந்த நம்பர் வருது. உங்களுக்கு ஏதாவது வருதான்னு பார்த்துங்க. வந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு இரநூத்தி அறுபத்தெட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே அரை இரநூத்தி அறுபத்தி நாலுன்னு வந்துருச்சு. அதே கணக்கை தான் நம்ம இன்றைக்கி திரும்ப மாற்றி கொடுக்குறோம் வேறு விதமாக. சரிங்களா? அதே மாதிரி இரநூத்தி இருபத்தி ரெண்டுன்னு ஒரு நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? இரநூத்தி இருபத்தி ரெண்டு, இரநூத்தி இருபத்தி மூணு, இரநூத்தி இருபத்தி ஏழு. சரிங்களா? அதே மெத்தடை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டாம் நம்பரு நமக்கு பி போர்டில் சுரு சுத்தமாக கிடச்சிருக்கு சூப்பராக. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் வருது அப்படின்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர், அதாவது ஏ ரெண்டு ஆறு ஒன்பதுன்னு ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, எட்டும் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடித்தாங்கன்னா ரெண்டாம் நம்பர் வச்சு அடிக்க ரெண்டு, அதாவது ஆறாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் ஆடலாம், இல்லை ஆறாம் நம்பருக்கு உங்களுக்கு எட்டாம் நம்பர் வச்சு ஆடலாம். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஃபேவராக கிடைக்கிது நாளைக்கு. ஏன்னா அடிச்சுப்பட நம்பர் வந்து ரெண்டுத்துக்குமே மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் வந்துடும். ஏன்னா ஆறுக்கு நாலு நமக்கு நிறையா கிடச்சதில்ல, அப்போ ஆறுக்கு நாலு கிடச்சதுன்னா அப்போ ஆறுக்கு ஒன்பதுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சி. அதே மாதிரி ஆறுக்கு எட்டுங்கிற நம்பரு ஆறுக்கு மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சதுனால அப்போ இது ரெண்டுக்கும் ஒரே மாதிரி போட்டா போட்டியாக தான் இருக்கும். அப்படி தான் நம்பர் வரும். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது நமக்கு ஏ போர்டு அஞ்சு ஏழுங்கிறதும் பி போர்டு எட்டு அல்லது ஜி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் கணக்கில் வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், சி போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். மூணாம் நம்பர் வரணும். எதனால் மூணாம் நம்பராக மூணாம் நம்பர் தான் சொன்னோம் இல்லையா? நாளைக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் கெட்டி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. எனக்கு இந்த ரெண்டு நம்பர் போட்டால் கூட நீங்கள் வின் வின் பண்ணிடலான்னு தான் தோணுது. ஏழு மூணுங்கிற ரெண்டு நம்பருமே போட்டு பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மேபி உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். நான் கொடுக்கணுங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக காட்டக்கூடிய நம்பர் அதுதான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து மூணாம் நம்பருக்கு ஏ ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காட்டுது. ஏழு ஏழு மூணு அப்படின்னு வரணும். அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காட்டுது. ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துங்க. அதே மாதிரி ஒரு ஜீரோவுக்கான வாய்ப்பு இருக்குது. எதுக்குங்க ஜீரோ கொடுக்குறீங்க அப்படின்னா ஜீரோவும் பெண்டிங் நம்பர் தான், ரொம்ப ஸ்ட்ராங்கான பெண்டிங் நம்பர் தான். அதுவும் வரணும், வர வேண்டிய நம்பர் தான். அதனால தான் கொடுக்குறோம். அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்துச்சுன்னா கூட எடுத்துகிட்டு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐநூற்றி எண்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரும் இல்லை ஐநூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற நம்பரும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஐநூற்றி எண்பத்தி எண்பது அப்படிங்கிற நம்பருக்குள்ளே வரக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமான நம்பர்கள் மேட்ச் ஆகுது. ட்ரை ப குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் நாளைக்கு ஏழாம் நம்பரும் மூணாம் நம்பரும் போட்டாலே ஓரளவுக்கு நீங்கள் வின்னிங் எடுத்துட முடியும் அப்படின்னு எனக்கு தோணுது. முடிஞ்சால் ஒரு ஜீரோ வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது உள்ள தான் மேட்ச் ஆகுது. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. இதில் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.